என்றும் Kartharin Paatham நிச்சயம் நம்ப கருத்தாய் நீ மனமே. தேன் இனிமையிலும்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். இந்த லெந்து காலங்களிலே அநேகருடைய வாழ்விலே காணப்படுகிற ஒரு கேள்வி என்ன என்று சொன்னால், லெந்து என்று சொல்லி வேத புத்தகத்திலே எங்காகிலும் இருக்கிறதா? இந்த லெந்து காலம் கிறிஸ்தவர்கள் அனுசரிக்கிறது அவசியம்தானா? இந்த லெந்து காலம் எந்த நாட்களிலே உருவாக்கப்பட்டது என்றெல்லாம் அநேகர் அநேக கேள்விகளை எழுப்பி ஒருவேளை இந்த லெந்து காலத்தை குறித்து அறியாத ஒரு நிலைமையில கூட காணப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த லெந்து காலத்தை குறித்தும், இந்த லெந்து காலம் எப்படி உருவானது, எந்த நூற்றாண்டிலே உருவானது, வேதத்திலே இது இடம்பெற்றிருக்கிறதா என்கிறதை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சாம்பல் புதன்கிழமையில இருந்து ஈஸ்டர் வரைக்கும் நாற்பத்தி ஏழு நாட்கள் வருகிறது. அதிலே ஏழு ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து மற்ற நாற்பது நாட்களை நாம் லெந்து காலம் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம். இந்த லெந்து காலம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், வசந்த காலம் என்று சொல்லி அது பொருள்படுகிறது. ஒருவேளை இலைகள் உதிர்ந்து ஒரு புதிய துளிர் விடுகிற ஒரு காலமாக இந்த லெந்து காலங்கள் காணப்படுகிறது. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நாற்பது நாட்களாக இந்த லெந்து காலங்கள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நாம் வேதத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், மோசே பக்தன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவருடைய பாதபடியிலே அமர்ந்திருந்து பத்து கட்டளைகளை கொண்டு வருகிறதற்காக நாற்பது நாள் உபவாசித்து அவர் ஜெபித்ததாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வேதத்திலே எலியா என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி கூட ஆண்டவரை சந்திக்கிறதற்காக ஓரேப் என்னும் பர்வதம் மட்டும் சுமார் நாற்பது நாட்களாக அவர் உபவாசத்தோடு கடந்து சென்று தெய்வாதி தேவனை அவர் தரிசிக்கிற காரியத்தை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து பிசாசின் கிரியைகளை அவர் ஜெயித்து அநேக சோதனைகள் மத்தியிலே ஜெயம் பெற்றவராக தன்னுடைய ஊழியத்திற்குள்ளாக அவர் பிரவேசித்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இந்த லெந்து காலம் பரிசுத்த வேத புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிறதா என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த லெந்து காலத்தை குறித்து வேதத்தில் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. ஆனால் பிரியமானவர்களே, ரோமர் பதினான்காவது அதிகாரம் அதன் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று சொல்லி விசேஷித்துக் கொள்கிறான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் தான் நம்முடைய திருச்சபைகள் தோறும் இந்த நாற்பது நாட்கள் லெந்து காலமாக நாம் அனுசரித்து வருகிறோம். இந்த லெந்து நாட்கள் யாருடைய காலத்திலே உருவாக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மூன்றாவது நூற்றாண்டில ரோம சக்கரவர்த்தியாகிய கான்ஸ்டான்டைன் அரசனுடைய அவருடைய தாயார் ஹெலினா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியின் மூலமாகத்தான் இந்த லெந்து காலங்கள் உருவாக்கப்பட்டது. அவருடைய காலகட்டத்தில் ஹெலினா என்று சொல்லக்கூடிய அந்த தாயார் எருசலேம் சென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வியாகுலப்பட்ட, பாடுபட்ட, மரித்த அந்த இடங்களிற்கெல்லாம் சென்று அவங்க ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார்கள். அப்படி அவர்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுகிற நாட்களில்தான் அந்த மரத்துல இருக்கிற இலைகள், பழுப்பு இலைகள் எல்லாம் விழுகிறதாக இருந்தது. அப்படி அந்த இலைகள் விதிர்ந்து விழுகிறது பாருங்கள், அதற்கு தான் லெந்து என்று சொல்லி பெயர். ஆகையினால இந்த லெந்து நாட்களில இந்த நாற்பது நாட்கள் நாம் அனுசரிக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் தேவையில்லாத காரியங்கள் இருக்கிறதோ அவையெல்லாம் அந்த மரத்தின் இலைகள் எப்படி அந்த இலைகளை விதிர்த்து விடுகிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பழைய சுபாவங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அதையெல்லாம் நாம் விட்டு விட வேண்டும். இந்த பைபிள் சொல்லுகிறது, நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த நாற்பது நாள் மட்டும் நான் குடிக்க மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், மதுபானம் அருந்த மாட்டேன், பான் பராக் போட மாட்டேன், இந்த பாவ வாழ்க்கை வாழ மாட்டேன் என்று சொல்லி வாழ்ந்து ஒருவேளை ஈஸ்டர் அன்றைக்கு எதையெல்லாம் விட்டோமோ அதையெல்லாம் தலை மேல வச்சு ஆடுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விடக்கூடாது. இன்றைக்கு எது பாவம் தவறு என்று உணர்ந்து எதையெல்லாம் விட்டு விடுகிறோமோ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பா. இந்த நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கிருபையா இந்த லெந்து காலங்களை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் நம்மை விட நல்ல மனிதர்கள், நம்மை விட ஆலயத்தை நேசித்தவர்கள், இந்த வேத புத்தகத்தை நேசித்தவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போய்விட்டார்கள். இந்த கொரோனா நிமித்தமாக, இன்னும் அநேக காரியங்கள் நிமித்தமாக இந்த உலகத்தை விட்டே கடந்து போய்விட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இந்த வருடத்தில் ஆகிலும் என் பிள்ளை மனம் திரும்புவானா, இந்த வருடத்தில் ஆகிலும் என் பிள்ளையா மாறுவானா என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஒரு வினாடி நாம் ஜெபிப்போமா? கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான லெந்து காலத்துக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கல்வாரி சிலுவையிலே நீர் பட்ட பாடுகள், நீர் பட்ட நிந்தைகள், அவமானங்கள், அவைகளை எல்லாம் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தியானித்து ஆண்டவரே அதன்படியே நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்யுங்க சுவாமி. இந்த லெந்து காலங்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலையும் அர்த்தமுள்ள ஒரு லெந்து காலமாய் அமையட்டும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பழைய சுபாவங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவரே ஒரு புதிய துளிர் விடுகிற ஒரு அனுபவத்தை, பழைய மனுஷனை கலைத்து புதிய மனுஷனை தரித்து கொண்டு வாழ கிருபை தாரும். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கொடுங்க. இந்த லெந்து காலத்துல எடுக்கிற தீர்மானங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வாய்க்க பண்ணுங்க. உம்முடைய நாமத்தினாலே மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, இந்த லெந்து காலம் அர்த்தமுள்ள ஒரு லெந்து காலமாய் உங்களுக்கு அமையட்டும். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். நான் பூ வைக்க மாட்டேன், ஒருவேளை நல்ல பட்டுச்சாலையை உடுத்த மாட்டேன், ஒருவேளை நான் இந்த மதுபானம் அருந்த மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், இறைச்சி சாப்பிட மாட்டேன், முட்டை சாப்பிட மாட்டேன் என்று நாம் பெருமை பாராட்டுவதற்காக அல்ல. எதையெல்லாம் விட்டோமோ அதையெல்லாம் ஆண்டவருக்காக முழுவதுமாய் விட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.
இனிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.